சிவசபையை நம்பி இருக்கக்கூடிய சீடர்கள் ஆனந்தராஜ் வேணி தம்பதிகள், அவங்களோட புதல்வி வந்து சபையில் வந்து சபை சீடராக சூட்சம சீடராக இருந்து அந்த பொண்ணு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அங்கே ட்ரக்கிங் போயிருக்காங்க. அங்கே வந்து ஒன்றுமே இல்லாத இடத்துல தம்பதிகள் சமயத்தில் இருந்த ஒரு குடும்பத்தை பார்த்துருக்காங்க. அது நீங்கள் அப்போமே சொன்னீங்க, இந்த சூட்சமத்தில் இங்கே எல்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது சபையில். அங்கே வந்து அங்கே ஃபாரஸ்ட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்கல, அப்படிலாம் இங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அந்த நிகழ்வு வந்து யாருன்னு அந்த பாப்பா வந்து கேட்கு. அவங்கள வந்து அந்த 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 இடத்துல இருந்து அவங்கள பாதுகாத்து அவங்க அனுப்பிச்சுட்ருக்காங்க. அந்த நிகழ்வு அந்த குழந்தை கேட்டது. அதை தான் அகத்திய பெருமான் எல்லாருக்கும் போட்டு காமிக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அகத்திய பெருமான் செவிகளில் சொல்லப்பட்டிருக்கு அந்த நிகழ்வு. இன்னும் வந்து இது மாதிரி ரொம்ப நிகழ்வு வந்து சிவசபையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே திருச்சியில் ஒரு அம்மா வந்து பரசுராமோட சித்தின்னு சொல்லப்படுது. அதோட அந்த அம்மா வந்து சிவசபையோட அது நிர்கதியாக அது வந்து நிற்கையில் வந்து அதாவது எனக்குன்னு யாருமே இல்லை, சிவசபை தான் அப்படின்னு உயர். ஏன்னா எல்லாம் உறவினர்கள் எல்லாமே வேற்று மாற்று நிலைகளில் வேற்று கருத்துக்களில் இருக்கையில் சிவசபையை சரணடையில் போயிட்டு வரையில் எங்கேயோ சிவசபையை நினச்சி ஒத்தையில் வந்துக்கிட்டு இருக்கையில் துணைக்கு ஆள் இல்லை, அதுக்கு ஒரு மயக்க நிலை மாதிரி வந்திருக்கு, நமக்கு துணைக்கு யாருமே இல்லைன்னு சபையை நினச்ச உடனே என்னோட இந்த சிவமகா வாலைச்சித்தன் ரூபத்தில் அந்த அம்மா கூடையே இயல்பில் ஒரு பயணப்பட்டு வீட்டு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருந்திருக்கா. நின்றுக்கிட்டு இருந்து பஸ்ஸில் இறங்கி வீட்டில் கொண்டு விட்டுட்டு எத்தனையோ கிலோமீட்டரு வீட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி பஸ்ஸு மாதிரி போயிலையும் போய் வீட்டில் கொண்டு விட்டுட்டு வீட்டு வாசலில் இருந்து மாயமாக அந்த அம்மா பார்த்துருக்கு. உணர்வுக்கு வந்து மாயமாக ஆள் இல்லை. இது மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் வந்து இதை தான் சித்தர்களோட தரிசனம்னு முன்னாடி சொல்லுவாங்க. அங்கொன்று இங்கொன்று எங்கேயாச்சும் நடக்கிறத பெருசாக வச்சு இப்போ பேசிக்கிட்டு அந்த தலங்கள்லாம் பெரிய தலங்களாக மாறிக்கிட்டு இருக்குது. இங்கே நித்த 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 நித்தம் இதுதான் சும்மா ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லுது. இதே மாதிரி வெளிநாடுகளில் போய் தரிசனம் கொடுத்தது. இப்போ இன்னும் ஒரு சீடர் சிவம் கட்டி அணைச்சதாக சொல்லியிருக்காரு, அது பின்னாடி கேட்போம். அடுத்து சிங்கப்பூரில் ஒரு ஆள் சபை சீடர் தான் பரமசிவன் ஒரு ஆள், அது பின்னாடி கேட்போம் அகத்திய பெருமான்கிட்ட. இப்படி வீட்டில் போய் பிள்ளை பால திரிபுர சுந்தரி போய் பேசுறது, அகத்திய பெருமான் போய் பேசுறது, முருகப்பெருமான் போய் பேசுறது, அன்னையர்கள் போய் பேசுறது, இந்த நிகழ்வெல்லாம் வந்து சிவசபை தொடர்பாளர்களுக்கு சர்வ சாதாரணமாக நித்தமும் நடக்கு. ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது. அனுப்பு நேர பொழுதும் உறக்கத்தில் தவத்தில் சும்மா கண்ணை மூடையில் கண்ணை மூடாமல் இருக்கல மூடா காட்சிகள் இதன் வழியாக வந்து சீடர்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நித்த நித்தம் நடந்துக்கிட்டே இருக்குது.
இதெல்லாம் வந்து யுகத்தை மாற்றதுக்கு சபையோட உன்னதமான ஆற்றலை உலகுக்கு தெரிவிக்க வைக்கிறதுக்குண்டான ஒரு சித்து விளையாட்டு. நீங்கள் சித்து விளையாட்டு சித்து விளையாட்டுன்னு கேட்டீங்கல்ல, இதுவும் ஒரு சித்து விளையாட்டை தான், சித்தனோட விளையாட்டு தான். அது சிவமகா சபையில் இருந்து அகத்திய பெருமான் நிகழ்த்துக்கிற கூட சிவபெருமான் நிகழ்த்துகிற, திருமுருக பெருமான் நிகழ்த்துகிற, பரந்தாமன் நிகழ்த்துகிற சித்து விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லி எல்லா ஆலயங்களுக்கும் போகையில் அங்கே சித்தனோட ரூபங்களை அந்த ரெண்டு கண்ணை பார்த்தா அது இங்கே சிவசபையில் உள்ள கண்கள் தான். உறக்கத்தில் பார்த்தாலும் சரி, தவத்தில் பார்த்தாலும் சரி, அந்த ரெண்டு கண்ணு தெரியுது அப்படின்னா, ஏன்னா அது எங்களுக்கும் தெரியும், அந்த ரெண்டு கண்ணு தெரியுதுன்னா அது சிவசபை சிவமகா வாலை சித்தனோட அந்த பாதாள லோகத்தில் தவம் இருக்கிற அந்த பேராற்றல் தான் உங்களை பார்க்குன்னு அர்த்தம். அப்போமே உங்கள் ஊழ்வினைகள் கழிய போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை இரண்டு கண்கள் கனிவுடன் இந்த பாடல்களோட வந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை, எப்படி தான் தெரிஞ்சதுன்னு தெரியல, அந்த பாடலில் வந்திருக்கு. ஏன்னா நக்கீரன் எழுதியிருக்காராம் பாடலை. அந்த ரெண்டு கண்கள் தெரியும் எப்பவும். அந்த சூட்சம கண்கள் சீடர்களோட இல்லங்களில் ரெண்டு கண்ணு தெரிஞ்சான்னா அது இருவரும் ஆற்றல்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், 18 10 அகத்தியரோட சேர்ந்து 18 சித்தர்கள் இருக்கக்கூடிய பார்வை தான் அந்த அனுக்கிரக பார்வை. அது ஒரு ஆளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே அங்கே வந்து அவங்க உயர்வடைய போகிறாங்கன்னு அர்த்தம். அதுக்காண்டி எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் அது இயல்பில் தெரிஞ்சு சூட்சமத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இயல்பில் அவங்களால உணர முடியல. இங்கே சிவசபையை வந்து வணங்கி நின்றுட்டாலே சிவசபை சித்தர்களோட பார்வை உங்கள் இல்லங்கள் சூழ்ந்துரும். அதுக்கு எத்தனையோ எடுத்துக்காட்டு இங்கே இவ்வளோ தான் சொல்ல முடியுது, எனக்கே ஞாபகம் வரல. நித்த நித்த ரெண்டு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அங்கே அதை பார்த்தோம், இங்கே இதை பார்த்தோம், அப்படி பார்த்தோம், இப்படி பார்த்தோம், இங்கே சிவசபையில் இன்ன விஷயங்கள் நடக்கு, இந்த இடங்கள் இப்படி மாறி இருக்குது, இன்ன விஷயங்கள் இப்படி டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது, இப்படி ஆளுக்கெல்லாம் ரொம்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்சியெல்லாம் யாருக்கு? பெரிய ஞானிகள், தவசிகள், பெரிய பெரிய நிலையில் உள்ளவங்க கிடையாது. சாதாரணமாக இகலோகத்தில் உழண்டுக்கிட்டு எல்லா நிலைக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு சிவசபையை கையெடுத்து கும்பிட்டவங்க வீட்டில் நடக்கு. சில நேரங்களில் கும்பிடாதவங்க வீட்லையும் போய் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சபையோட ஆற்றலை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சபையை வணங்காதவங்களுக்கும் சபையிலேருந்து தரிசனங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து இன்னும் ரொம்ப நிகழப்போகிறதா சொல்லுதாங்க. அற்புதங்கள் சபை சீடர்கள் உணருதாங்க, சபை தொடர்பாளர்கள் உணருதாங்க. ஆனால் ஒன்றுமே தெரியாதவங்களும் சபைக்கு வராதவங்களுக்கும் காட்சிகள் காண்பிக்கப்படுது. ஆனால் அது சிவசபை காட்சிகள் எதிர்காலத்துக்கு அவங்க இங்கே வரப்போகிறாங்க அப்படிங்கிற நிலை அவங்களுக்கு தெரியாது. ஏதாச்சும் காட்சிகள் தெரியுது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அது சிவசபை ஆற்றலில் இருந்தால் அந்த காட்சிகள்லாம் பகிரப்படுதா சித்தர்கள் சொல்லுதாங்க. இங்கே வர்றவங்களுக்கும் அதான் சிவசபைக்கு வரப்பைத்தான் அந்த காட்சிகள். வீட்டில் குப்பரடிக்கு படுத்து கிடந்து சித்த சபையோட தொடர்பே இல்லாமல் இருக்கையில் அவங்க தெரியலாம், 1 2 தெரியலாம். ஆனால் இப்போ இங்கே வந்தவங்களுக்கு தெரியுற காட்சிகள் ஃபுல்லாக சிவசபை அனுக்கிரகங்களால் தான் காட்சிகள் கிடைக்கி. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்க்கமான முடிவுகள்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உங்களுக்குள்ளே போகுது. நீங்கள் அடையக்கூடிய வெற்றிகள் ஃபுல்லாக சிவசபையில் இருந்தால் வழங்கப்படுது. அதில் எந்த ஐயப்பாட்டு நிலைகளும் கிடையாது. உங்களுக்கு ஒரு இடர் மாறி வந்து, துன்பம் மாறி வந்து, ஏமாற்றம் மாறி வந்து, இழப்புக்கள் மாறி வந்து காட்டி கொடுத்து அதில் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டுட்டு போதும் சிவசபையோட உயர் சூட்சமந்தான் அப்படின்னு சொல்லி இங்கே நடக்கதெல்லாம் இறை சூட்சமந்தான். என்ன உணர்ந்தவங்க உயர்ந்துருந்தாங்க. சில பேருக்கு சித்தர்கள் சொன்னாலும் செஞ்சாலும் கூட உணராத நிலையில் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அது படிப்படியாக அவங்களுக்கு அனுகிரகங்கள் குறைஞ்சி போயிடும். டக்குன்னு அடையாளப்படுத்த போது கப்புன்னு பிடிச்சுக்கணும் சபையை. ஒரு ஒரு விஷயங்கள் கையில் ஒரு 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 கவுரு கொடுக்கப்படுதுன்னா அதை பிடிச்சி ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த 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 இது கொடுக்கப்படுது. அப்போ அதை பிடிச்சி அவங்க மேலே ஓடியாந்துடணும். அதுக்கு தான் காட்சிகள், வெற்றிகள், அங்கே வந்த உடனே நல்ல விஷயங்கள் நடக்கு அப்படின்ன உடனே அது உங்களுக்கு வந்து ஒரு உணர்த்தப்படாத விஷயங்கள். ஏன்னா எத்தனையோ எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருக்கோம் நம்ம. அத்தனை ஜென்மங்களில் உள்ளது நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு தான் இங்கே உயர் சூட்சமங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே அதிகாலை பொழுது நடக்கக்கூடிய அற்புதமான புனர்ஜென்ம கோமாதா பூஜை, அதில் உள்ள சூட்சமத்தையும் சொல்லியாச்சு. அதனால் அவங்க வெற்றிகளை பார்த்து திருப்பி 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 நீங்கள் கேள்வி கணைகளே வைக்காமல், சரி நல்ல இடம் கிடச்சிருச்சு, நல்ல உயர்வான சூட்சமத்துக்குள்ளே அந்த அந்த உயர் அந்த சூட்சம வழியெல்லாம் காமிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் கட்டியாக பிடிச்சிக்கணும். எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து சித்தர்கள்ட்ட வந்து எப்போ பார்த்தாலும் வினை சம்மந்தப்பட்ட கேள்வியிலே உயர் சீடர்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா காற்றும் வரும், மழையும் வரும், ரெண்டும் வந்தால் தான் வெயிலும் அடிக்கும், வெள்ளமும் வரும், எல்லா விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி இடையூறு காலங்கள் வரும், பசுமையான காலங்கள், வசந்த காலங்கள் எல்லாமே வந்து இயற்கையே அப்படி இருக்கும்போது நம்ம இயற்கையிட்டேருந்து ரொம்ப கற்றுக்கிடணும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஆனால் நம்ம பயணம் வந்து நல்லதை நோக்கி மட்டுமே இருக்கணும். அதாவது அது இந்த இலக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இறை இலக்கை நோக்கி, சந்தோஷங்கிறத இலக்கை நோக்கி, ஆனந்தங்கிறத இலக்கை நோக்கி நம்ம பயணப்படையில் இகலோகத்தில் எத்தனையோ தடை நிலைகள், வேற்று மாற்று நிலைகள், ஏற்ற இறக்கங்கள், கருத்து வேறுபாடுகள், இல்லறத்தில் உள்ள அப்படி இப்படி அவங்க வினையும் இவங்க வினையும் போட்டு பிள்ளைகள் வினை எல்லாம் சேர்ந்து ஒரு குழப்ப நிலைகள் எல்லாம் உருவாகும். அப்போ சிவசபைக்கு போகிறோம், இதெல்லாம் ஏன் நிகழுது அப்படின்னு அந்த அந்த ஞானமற்ற நிலையில ஞான சூன்யமாக இருந்துடக்கூடாது. நம்ம நிலை சூன்யத்தை நோக்கிய பயணம், எதுவும் ஞான சூன்யமாக இருந்துடக்கூடாது. ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையில் இருந்துடக்கூடாது. எல்லா இறை சூட்சமத்தையும் எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். ஒரு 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 ஏதோ ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்காங்கன்னா என்ன கால் வலிக்காமல் ஓட முடியுமா?
ஒரு நட பயணம் வைக்காங்கன்னா அங்கங்கே ஏற்ற இறக்கங்கள் அது இது எல்லாமே வரத்தான் செய்யும். எல்லா விஷயம் நம்ம இலக்கை வந்து சித்தர்கள் முன்னாடி இருந்து இப்போ வழியை போட்டுக்கிட்டே போகிறாங்க. கல் முள்ளை எடுத்து போட்டுருவாங்க. 1 2 தப்பி தவறி வந்துடும், காற்றுக்கு வந்து விழுந்துடும், சூழ்ச்சியால் வந்து விழுந்துடும். சில வஞ்சகனையில் சில துரோகங்கள்னால அங்கங்கே கல் முள் வந்தால், ஏன்னா சித்தர்கள் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்கல்ல, நம்ம குனிஞ்சு எடுத்தால் கொஞ்சம் கெட்டா போயிடுவோம். குனிஞ்சு எடுத்து நமக்கு அடுத்து பின்னாடி ஆளுக்கு வர இருக்காங்க, தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பாதை அமைச்சு கொடுக்கணும். நம்ம சந்ததிகள் வருது, எல்லாரும் வரப்போகிறாங்க அந்த பயணங்களில். அதான் தர்மத்தின் வழி செல்லணும், தவ வழி சிவ வழி செல்லணும், சிவசபை வழி செல்லணும். யுகமாற்றத்தை பயணத்துக்கு அப்புறம் இப்போ வந்து புண்ணியத்தை வாங்கினா என்ன செய்யணும்? சூட்சமம் இது. இறை சபையில் வந்து இன்றைக்கி பெரிய புண்ணியம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இறை சபையில் வந்து சின்ன ஒரு புண்ணியம் செஞ்சால் அது பல்கி பெருகிரும். அதான் உயர் சூட்சமம். அது அதாவது சின்ன ஒரு எதையோ கொண்டு ஒரு ஆற்றலை போடையில் அங்கே வந்து அது அப்படி டெவலப் ஆகும். அந்த அந்த இடத்த வந்து அது அந்த அந்த விஷயங்கள் அந்த சேரையில் அப்படியே பெருக்கெடுக்கும். அது மாதிரி நமக்குள்ளே நம்ம அந்த ஞானத்தை வந்து பெருக்கெடுக்க வச்சுக்கிடணும். அதுதான் சித்த சபை சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து செய்யக்கூடிய இவ்வளோ விஷயத்தை வச்சாலும் அதை பல்கி பெருகிக்கிட்டே இருக்கும். அதோட புண்ணியங்கள் வந்து உங்களோட சந்ததிகளை, உங்களோட எதிர்காலத்தை, உங்களோட அந்த மேல்நிலையை, அந்த பிரவா நிலையை நோக்கிய பயணத்துக்கு அதுக்கு தான் இங்கே வர சொல்லுங்க. எல்லாம் வேறு எங்கேயும் போக சொல்ல, சித்தர்கள் இங்கே வர சொல்கிறாங்க. அதான் இங்கே வா, இங்கே வா, இங்கே வான்னா இங்கே வந்தால் தான் எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது உயர் பல்கலைக்கழகத்துக்கு தானே அகத்திய பெருமான் இங்கே உட்காந்து ஞான பல்கலை போட்டு அமைச்சிக்கிட்டு பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கார். இங்கே பாடம் கடிக்க வாங்கன்னு கூப்பிடுதாங்க. இங்கே உயர் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கோங்கன்னு கூப்பிடுதாங்க. அடுத்து யார் கேள்வி கேட்க போகிறா? காட்சியா?